ஒரு விவசாயினுடைய வீட்டில் வாழ்ந்து வந்த எலி மிகவும் தொந்தரவு கொடுத்து கொண்டே இருந்தது. இதனை எவ்வாறாவது பிடிக்க வேண்டும் என எண்ணிய விவசாயினுடைய மனைவி ஒரு எலிப்பொறி ஒன்றினை வாங்கி வருகிறார். எலிப்பொறியை கொண்டு வந்ததை அறிந்த எலி அங்கிருந்து ஓடிச் சென்று புறாவிடம் கூறுகிறது. புறாவோ நானே உனக்கு உதவி செய்ய வேண்டும் என கூறிக்கொண்டு பறந்து சென்றது. மீண்டும் அது அந்த வளவிலே இருந்த மீண்டும் ஒரு சேவலிடம் போய் கூறுகிறது. சேவலும் நானே உனக்கு உதவி செய்ய வேண்டும் என கூறிக்கொண்டு பரிகாசம் செய்து அதுவும் சென்றது. மீண்டும் அங்கிருந்த ஆட்டினிடம் போய் கூறுகிறது. ஆடோ அதை நகைச்சுவை செய்து பரிகாசம் செய்து நான் உனக்கு உதவ மாட்டேன் என கூறி சென்றது. மிகவும் மனவேதனை அடைந்த எலி அங்கிருந்து அழுது கொண்டு சென்றது. எலி பொறியில் ஒரு நாள் அங்கே பாம்பு ஒன்று சிக்கியது. இதனை அறியாத விவசாயினுடைய மனைவி அருகில் செல்லும் போது பாம்பு கடித்து அங்கே இருந்த வைத்தியரிடம் கொண்டு செல்லப்படுகிறார். வைத்தியர் உடனடியாக இந்த பாம்பு கடியை குணப்படுத்துவதற்கு புறா இறைச்சி வேணுமென கூற அங்கிருந்த புறாவை சுட்டு கொண்டு வருகிறார் விவசாயினுடைய கணவர். மீண்டும் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்த மனைவி உடல் ஆரோக்கியத்துக்காக அங்கே இருந்த கோழியும் அறுத்து கொடுக்கப்படுகிறது சாப்பிடுவதற்காக. மீண்டும் இவர் நோயை குணமாகி வந்ததனால் அந்த கோயில் ஒன்றில் நேர்த்திக்கடன் ஒன்று வைக்கப்படுகிறது. ஆட்டு பலி தருவதாக அங்கே இருந்த ஆடும் பலிக்கு கொடுக்கப்படுகிறது. ஆகவே நண்பர்களே, யாராவது எம்மிடம் உதவி கேட்டு வரும் பொழுது அல்லது ஏதாவது பேச வரும் பொழுது அவர்களை நாம் எப்போதும் அசட்டையாக எடுத்துக்கொள்ளாமல் அவர்கள் சொல்லுவதை கேட்டு நாம் அவர்களுக்கு முடிந்த அளவு உதவி செய்ய வேண்டும். இல்லை என்றால் அந்த பிரச்சனை நாளை நமக்கும் வரும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆகவே நண்பர்களே, எப்போதும் சிறந்த நட்பழக்கங்களுடன் மற்றவர்களுடைய கதைக்கு காது கொடுப்பவர்களாக நாம் இருக்க வேண்டும் என கூறுகிறேன். நன்றி.